கோச்சிக்காத. வந்து உரசுவான் அப்படியே வாசக்காரன். சரிம்மா சரிம்மா வா. சரி உட்காந்துக்கோ, உன்னையும் கொஞ்சிரேன்டா. இந்திரி மசாஜ் பண்ணும், சொரிஞ்சு வரணுமா? அந்தா மக்களை பெற்ற மகராசி நான் தான். அண்ணா ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வந்துங்க. உங்கள் பாசத்துக்கு அளவுங்கிறது இல்லை. என்னைய கொஞ்சம் உன்னைய கொஞ்சம்னு போட்டி நடக்குது. இந்தா வந்துருச்சு. இப்போ பிறந்தது மொத்தம் நம்மகிட்ட வந்துடுது. இவனை கொஞ்சிறாங்களேன்னு பார்க்குது பாருங்க. என்னலையே அரகன் அரகோனா. ஐயோம்மா, welcome to my life. உனக்கு கொஞ்சணுமா? என்ன அங்கே போய் மறுபடியும் பந்தாடிட்டானா? அதுவாக வந்து மடியில் வந்து உட்காந்துக்குது. எவ்வளோ பாசம். ம் தாய் பூனைட்ட கூட போகிறதில்ல. இவனுக்கு பயந்து பந்தாடாதடா. ஏலே ஏலே ஏய் பிள்ளைய என்ன விளையாடிட்டு இருக்க? இது கோவம் வருது பாரு. இப்போ ஒரு ஒரு சவுண்டு கொடுக்குது. ஐயம்மா எவ்வளோ கோவம் வருது. என்னடா நீ ஏன் சவுண்டு கொடுத்த இப்போ? போச்சு, கோவம் வந்துச்சு. வா, அது டெய்ல பாரு, ரஃப்பாக நிற்கிது முடியெல்லாம். எம்மாடி இது போட்டி போட்டு வந்து மடியில் வந்து படுத்துக்கிச்சு. மடியில் படுக்கிறதுக்கு எல்லாருக்கும் போட்டி, காம்படிஷன். காலை கடிக்காத. ஏ ஏ அடே. Welcome to my live dear friends. Hit the like. ஏ விடுடா. ஏலே ஜாஸு விட்டுரு. என்னைய பரண்டி வச்சிடாதீங்கடா. இது பாருங்க அரண்டு போய் உட்காந்துருக்கு. ஷோ பாவம். என்னடி தங்கம்? ஏ பேசாம உட்காருடா. ஏய் கூடக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கேன் பாரு உன்னைய. ஏய் இந்த பால் வச்சு விளையாடுந்தா. இந்தா என்ன பாசம், போதும். அது வளர்ந்தோடனே விளையாடு.
ஜாஸ் குட்டிமா, அழகு அழகுமா. அது உனக்கு பயந்து தான் என்கிட்ட வந்து உட்காந்துருக்கு. இங்கேயும் வந்து கோழி குஞ்சு அமுக்கிற மாதிரி அமுக்கிட்டு இருக்க. ஏய், நீ ஏன் கூட சண்டை போடுற, அவன் கூட சண்டை போடாம? ஆ, இந்த மாதிரி அவனுக்கு அடிக்கலாம்ல. வர்றான் வர்றான், எம்டன் வர்றான். மறுபடி பாயாத பாயாதடி தங்கம். ஏ அது பாரு, தோணு மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு. அதை போட்டு என்ன பாடுபடுத்துற நீ? மல்லிகைப்பூ செடி, மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ பிச்சிப்பூ மாதிரி குட்டியோண்டு அழகாக இருக்குது. நீ பேசாமல் இருடா. நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது டைகர் இப்படி தான் பண்ணான் உன்னைய. அவன்கிட்ட இருந்து நான் உன்னைய காப்பாற்றி காப்பாற்றி விடுவேன். இப்போ இப்போ நீ இதை வந்து வம்புக்கு இழுக்கிற. ஆ, அது ஓடிடுச்சு ஓடிடுச்சு. நீ ஓடாத, உன்னைய துரத்த போகிறான். பதுங்குறான் பாயிறதுக்கு. ஒளிஞ்சிக்கோ. அம்மாட்ட போறியா? ஓடு ஓடு, அம்மாட்ட ஓடு. இங்கே வந்தாலும் அவன் அடிச்சிடுறான் இல்லையா? ம்.